அஸ்கினா நமஸ்கார், மீ தும்ரி கீதா தர்ஷினி வத்தகரொர்த்து. ಈ பதிவு காய்மினத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நொவ்வ வருஷம் கும்பராசிக்கிறானு கிசர் ஹாய்மனத்த ಈ பதிவு. கும்பம் கும்பம் என உண்டி மதிப்பு மரியாதை. கும்பம் வத்த கெரோத்தலாசு தி கும்பம் மெனத்தோண்டி ஒண்டி வார்த்தை சங்கத்தலா கிக்க ஒண்டி చొక్కల కొరసవో தி மாரிஸ் கும்பராசி முஜத்த பெடிகி ஹொந்து பெடக ஹொந்து சொண்டி தனி மதிப்பு மரியாத்து செங்க சேத்த மென்கான். தென்னு చొక్కడు వాటం ஜேசி மினஸ்மதி தெங்க மிஞ்சொக்க கொன்னினி. ஆனால் ஐயே தென்னு நஜ்ஜ வாட்டம் ஜேசி மினஸ்மதி தெங்க சோ தெங்க மாரி கேவலம் கைனி. இக்கோ ஒண்டி விஷயம். ஆனால் நூற்றுக்குமு தொண்ணூறு பர்சன்ட் கும்பராசி மென்கான் చొక్కడు விதமும் ரான். மொன்னு ஹொந்து குன்னு ஹொந்து చాల్తకల అసిరాన్. ఈ பத்து பர்சன்ட் சேசவோ மோஸ் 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 வெக்கெடே மோஸ். தெக தெனு காரணம் నా கும்பராசி முஜத்த மட்டுமு காரணம் மினி சங்கொக்க ஹோன ஐகா. கும்பராசி மினி ஒண்டி ராசி எல்லா நிசின் நட்சத்திரம் ச தெமாம் பாதங்கள் ச தீனி நாக்கோ தெனு உஜே டைம்ஸ் வருஷு ச புர்ணாத்தக அவிகினு தெங்கோடைய தசா புத்தி ச தெங்க உஜே ஜாக்தம் அவிகினு கெரானுடைய அமைப்பு ச கெரான் பிசிரே தாம் ச தி கெரானு அடுத்த கெரான் சாத்த பார்வவுடைய அமைப்பு ச தெக உண்டான பலாபலன் ச அத்த இ கோச்சார பலன் பொது பலன். ఈ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நொவ வருஷோடைய பொது பலன் ஐயே கும்பராசி மென்கானு. ஸோ அவிகினு ఈ చార్ கெரானு பேஸ் கெரிஸ் அவிகினு கும்பராசிக்கிறானு ఈ வருஷம் கிசர் ஹாய் மனோத்த செய்யன் பதிவும் ஜடனி. கும்பராசிக்கிறானு பொறுத்த வரைக்கும் ఈ வருஷம் அவிகினு ஹன்னோ மெனத்த நீமென்னா அவை கை பிரச்சனை நீ. ஆனால் குடும்பமும் என்ன பிரச்சனை கண்டிப்பாக அவனமினி விதி அவை காரணகாரியமும் ஹன ஆனால் அவை. ஆனால் சில தங்க அவிக்கினும் தி குடும்பம் பிரச்சனை அவக்கு துமி காரணங்க ரன் தீசனு சில சில பிரச்சனை. நொவ்வ தொழில் தொடங்கோ தொடங்கணும் மெனிகினும் யோஜனை கரத்த மென்கானவு கண்டிப்பாக அவிக்கணும் ஒரு வாய்ப்பு அப்பையும் தாராளங்க துமி அவிக்கணும் நொவ்வ தொழில் அவிக்கணும் தொடங்குவாய். நொவ்வ ரிஹின் ఈ காலகட்டம் அவை అవునామిని మనకు అనదు మన ఒక్క మనదు తుంగ அவை. ஆனால் தி அத்தியாவசியంగా சேகா తిర్హిన్ கல்ல ஆமி ஃபிர்வி ஹெடக்கோ ஹோய்கா మనతో యోజనకెళ్ళి వంటాల్సిన దివాళి యోజనకెళ్ళి తిన ఒరిహిన్ మనతో తుమ్మి కళ్ళు తి తుమ్క பயன்படுத்த மாதிரி ரணம் தி ஃபிர்வி அவிக்கினும் கரெக்டாக தும்மி கடன் அடைச்சத்தமானு ரணம் தே தகுந்த மாதிரி யோஜனைக்கெல்லோ ஹொடார் ஹோனா தங்க சில கா சில கும்பராசி மென்கானு அவிக்கினும் கண்டிப்பாக ஹொடார் ஹொடாருடைய அமைப்பு அவை ஹொடார் ஒக்க வாய்ப்புன்னு செய்ய காலகட்டம் கண்டிப்பாக சார். பிள்ளை நின்னா தங்க பிள்ளை உஜோக வாய்ப்பு ச பிள்ளை தொப்பி தொப்பி ரேத்தங்க பிள்ளை ஹிப்போக்கணும் வாய்ப்பு ச. நீ பிள்ளோ நீனாக்கோ எவிக்கினும் கழுவி கழுவி ஃபிரிப்பிலி அவிகினு ஹிப்பி ஃபிரிப்பி கழுவோத்த. ஈமார் ஒண்டி டாக்டர் கன்சல்ட் கெல்லே சேத்த மென்கானு அத்த ಈ காலகட்டம் மீண்டும் பில்லா குஞ்சி முயற்சி கெரத்தி துமி அஃப்திரிவுத்தி எய்ய மெனி தெக்கடத்தி கண்டிப்பாக ಈ காலகட்டம் ஹிப்பொக்கோ வாய்ப்புஸ்ஸ. ஸோ முயற்சி கெருவோ, கண்டிப்பாக தி சலை. லவ் கெல்லே சேத்த மென்கானு ಈ கும்பராசி மென்கானு கண்டிப்பாக லவ் சக்ஸஸ் ஹோய் மெனி மீ மெல்லொர்த்த. ஓகேயா? ஆனால் முக்கியமுக ஒண்டி கும்பராசிக்கரானு சில மைனஸ் ராய்கினா. தி காய் மைனஸ் மெனி சங்குசு ஐகோ, சொம்மர் ராக் ரவ அவை. தி சொம்மர் ராகுக்கு ரவ மட்டு கெல்டோயா. ஏற்கனவே கும்பராசி பர்ஃபெக்ட்கா ரனோ மெனத்த தெங்கொடிய தனி டேலண்ட்டு. ரேத்னுக்க அவிகினு பர்ஃபெக்ட்டுமு கோ ஓவர்கா ஜெயில ரத்திக்கு சராய சீன் தவ மாதிரி சால்தங்க தெக்காய். துமி சீன் தவராதனா தும்பிரியோடைய பர்ஃபெக்ட் மெனத்தொண்டி விஷயம் அவிகினு ஓவர்கா கெரக்கொ நிகழ்டோன். அதிக பிரசங்கித்தனங்க கெரக்கொ நிகழ்டோன். தி அதிக பிரசங்கித்தனமு காலப்போக்கும் காய் ஹோய் மெனத்தி அசோஸ் தி ராக மர்ச்சாய். தி ராக் காய் ஹோய் மெனத்தி கண்டிஷன்கா அவை. கண்டிஷன் காய் ஹோய் மெனத்தி சொந்த தினம் திசுர தெங்கா தோணும் துமி பொண்ண பொடத்த சூழல் அவை. தெஞ்சாலி தி சொம்மர் ராக் மனத்த ரவ மட்டு கெல்லுவோ. கண்டிப்பாக தி ஒண்டி கெஸ்ஸ. ஆனால் தி சொம்மர் ராகு தாமு தோவுங்கொன்கா மட்டு கெல்லத்த சொம்மர் ககோ சொம்மர் ராகு தாமு தோவுங்கொன்கா. அதிர்ஷ்டம் மெனத்தை காலகட்டம் சே தும்கோ. ஆனால் தி அதிர்ஷ்டம் துமி பயன்படுத்தணும். துங்க வெக்கிலே அவை. ஆனால் துமி பயன்படுத்தலோத விதமும் சேத தெய்ய. ஆனால் கும்பராசி மென்கானு பூரத்தங்க மீ சங்கோர்னி பொதுகா அவிகினு பொது பலன்கா ரேத்னு பொது பலன் காய்கி ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் சலை மெனி மெனோனு அஸ்கின் கிக்கி யூடியூப் சேனலோ, டிவி கிக்கி தெனு அவிகினு ஜாக்தம் முஜிசி தேவரான அஸ்கி பொது பலன் சங்கோன் நீ மெனோனா. ஆனால் பொது பலன் பொறுத்த வரைக்கும் நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் சலை. ஆனால் தெமாம்னுக்கும் சிலதனு காய் கெரோன் மெனத்தி தரும் மீறி காம் கெரோன். தர்மத்துக்கு மீறிய காரியம் மெனோன். எதே அம்கோ மனத்தொண்ட த தரும் மனத்தொண்ட ச நாவ் தரும் மனத்தொண்ட ச தி நாவ் தரும் மீறி ஒண்டி காம் கெரோ ராசி மெனத்தி தெங்க காய் ஹோய் கலையா ஜித்ரோப்பு விஞ்சடை. தி யோஜனை கெரோரான் கொன்னி சில சில மென்கானு ஒத்த கெரோர்த்த மீ அஸ்கினானு சங்கோருன் கும்பராசிகரானு. தெங்க அஸ்கி அப்பிராய். చొక్కొడు చొక్కొడు బైలు, చొక్కొడు మాయ్ బాపును, చొక్కొడు సెంగాడు జెతును, చొక్కొడు కుటుంబము, చొక్కొడు సెంగితిను, చొక్కొడు ஒண்டி சல்வி, చొక్కొడు కామ్ కతాన్ మెనిను, చొక్కొడు రెనతాన్ మెని అస్కి సగలము అబ్బిరాయి. ஆனால் దా నావు தரும் மீறி ஏனு చల్తాన్ కెల్లొత, వత్తాన్ కెరొత, అస్కి சில காரியம் சில காமுன் கெரொத்த, தெங்க ஃபியூச்சரு தெனு ஸ்பாயில் கெல்லோராத்த. தி தெங்கோ கலாரன் தெங்கோ தெனு குழி தோ கொரி தோளராத்த. பசலாம் தி குழிம் தெனு பொடிகினு தெனு மரஞ்சாராத்த மனத்த தெங்கோ கல்னாக்க ಈ காம் கெரோராஸ். தயவு செஞ்சு கெருங்கொன் துமி. மீ மெனோர்த்த மீ அட்வைஸ்க்கா மெனோர்த்தனா. மொன்னார்க காம்னு ஜுகுத்தனு ಈ ಈ ಕುಂಭರಾಶಿ ಮೆನ್ಗಾಣಮು ಜುಗು ತೆಂಗ ಮಿ ಸೀರಿಸ್ ಚೊಕ್ಕೊರ್ ಹಾಲುಂಗು ರಹನ್. ದಿಢೀರ್ಗೆ ತೆಂಗ ಸೊಮ್ಮರ್ ರಾಗುಮು ಇದ ನಾವ್ ಧರುಮ್ ಮಿರಿ ಒಂಡಿ சில காம் கெத்துக்கணும். ಈ ಕಿಸ ಕೆರತ ಅದದು ಒಂಡಿ ಅವಸರ ಪಡತಮಗೆ ನೀ ಬೋದಮ್ಗೆ ನೀ ಸೊಮ್ಮರ್ ರಾಗುಮ್ಗೆ ನೀ ತಾನ್ ಮೆನತ அகம்பாவம்ಗೆ ஆணவம்ಗೆ ಕೋಣತಿ ಒಂಡಿ ವಿಷயம் ಅವಿ ನ್ಯಾವ್ ಧರುಮ್ ಮೀರಿ ಒಂಡಿ ಕಾಮ್ ಕೆತ್ತಿಗಿರಾನ್ ಒಂಡಿ ಚಲ್ತ ಕೆಲ್ಲಿರಾನ್. ತೆಮಾಮ್ ತೆನು ಪೊಡೊನ್ಸ ಕಲಾಕಲಂಗು ತಿಕ್ಕ ಸೊನಂ ಹುಟ್ಟೋಕ ಹೋಣ. ತಿಮಾರಿ ಜುಗುದಂಗ ಮಿ ಸೀರಿಸ್ ತೆಗಂಜಾಲಿ ಇಕ್ಕದೂರು ಮಿ ತುಂಗ ಅಡ್ವೈಸ್ ಕರೋರ್ತ ತಿ ಮೇನ್ಗ ತುಮಿ ಸೆಯ್ಲುವೋ. ಮೊಟ್ಟಾನು கும்பராசி சேத்த மொட்டானு பொறுத்த வரைக்கும் அவிகணும் போர்ட் சார்ந்த விஷயம் அவிகணும் ஒரு ப்ராப்ளம் தெய். கை மொட்ட லெவல் ஆசி ரஹானா துமி அவிகணும் நன்னகா காய்த்திம்னா உடனே அஃப்திரிஜி செரக்கெல்லுடோகா செர்க்கா அப்படி கலாந்தனா. காரணம் காய்மினத்தி சனி பார்க்க கோடி கெடுதல் மெனோன். அத சனி அவினு சுகஸ்தானம் பார்வை சொடோரிஸ். சனி தும்க அவிகினு தும்பருடைய காய் சங்கோத்த இகினு லக்னாதிபதிஸ் நீ மெனி சங்கோரன். கும்பராசிக்குனா லக்னாதிபதி மெனோன். இப்போ லக்னாதிபதி அவிகினு சுகஸ்தானம் சாரிசி மெனோத்து சில ಚೊಕ್ಕಡೆಯ ಚಲೆತ್ನುಕು பல கெடுதல் சலை. திமாரிசி சே சுகமு சந்தோஷ் மெனத்த தாமு அவிகினு அஸ்கி அமி ஹட்வத்த சல்த கெரத்த தாமு தியஸ்னா. அமி சுகபோக வாழ்வு மெனத்த ஒண்டி விஷயம் ஜித்ரோப்பு அவிகினு அஸ்கி கழுவி அமி சந்தோஷ்க நிம்மதிக ஜித்ரோப் ஜோத்த தாமு தியஸ்னா. மாய் மெனத்தனு தியஸ்னா. மாய் கெர்ஜே கிச சந்தோஷ் லாகோஸ். திமாரிஸ்னா அம்பிர ஒடி தி தாமு பார்வை சொடத்தல தும்பர ஆங்கு பாதிப்பு மெனத்த உண்டோ. இப்போ திய மாதிரி ಈಗಿನ ತೆಗೋಡಿಯ பார்வை அவிகினு கர்ம ಈಗಿನ ஆயுள் ஸ்தானம் பொடோரிஸ். இப்போ இன்னும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இமாருடைய சார்ந்த விஷயம் அவிகினு கம்பல்சரி அவை. தெமாம்டி தூ ஜெஞ்சோரிஸ்கி மெனத்த சாய். கிச ஜெஞ்சோரிசி தூ தப்பு கெரிகினு ஞாவ் தரும் மிரிகினு தூ சில சல்தான் கெல்திகினு தெமாம் தூ ஜெஞ்சோய்கி மெனஸ்மே தி தாம் அவி தொரால் ஜெஞ்சோ கோணா. ஃபேஸ் கெரக்கோ ஹொய்கா. தெமாம் ஒண்டி வாய்ப்பு தெய். தி வாய்ப்பு చొక్కడిగా பயன்படுத்தலைகா மினி டெஸ்ட் கெரேகானி கலாஸ்கி தப்பு கெத்திகினு தப்பு கெரத்தக அவிகினு தொன தொனகா ரீகினு பக்கபலంగా ஹிப்பிகினு చొక్కడే கரனா చొక్కడే ஹட்டுலோ. ஆனா தியே தியே ஆகினு చొక్కుడు விஷயம் ஞாவ் தரும்க చల్త కెల్లత கும்பராசி மென்கானு மி சங்கோர்த்த. தெங்க அவிகினு ஒண்டி காலகட்டம் இன்னும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஒண்டி சூழல் இமாரி ஒண்டி பிரச்சனை மெனி அப்போத்த வேள தெமாம் ஒண்டி சில சோதனை தீகினு தெமாம் ஒண்டி கரெக்ட்க தெமாம்னுக்கு துமி நாவ் தரும் கரும் உடைய அந்த தி ஒண்டி காய் சங்கோத்த நாவ் தரும் கடைப்பிடிச்சியாசி மினத்தி தெமாம் தும்கோ ஃபேஸ் கெரத்தாலோ தும்கோ ஒண்டி தைன தெம்பு ஒண்டி பக்க பலமு மென்கான் பலமு பண பலமு பதவி பலமு அஸ்கி தும்கோ தீகினு ஒண்டி வாய்ப்பு தெய். தெமாம்ட்டு தும்கோ பல் படார் பொல்லே ఒక காய் வாட்கி தி கெரை. ஆனா ரவ சிரமம் பொண்ணு கஷ்டம் பொண்ணு மனத்த ஒண்டி கெரை. தியஸ் அவிகினு ஆயுள் ஸ்தானம் சாத்த பார்வை உடைய பலன் மெனி மெனவாய். தி ஏ சமயம் அவிகினு லாபஸ்தானம் சாரிசி தும்பிரி லக்னாதிபதி லாபஸ்தானம் சாத ஜுகு விஷயம் காம்னத்தி தொழில் சார்ந்த விஷயம் சொக்கடிய சலையோ, ஹன்னோ சார்ந்த விஷயம் சொக்கடிய சலையது புசத்தாம் ஹன்னோ அப்பையோ. துமி கிச சங்கோத்த நொவ்வர்ஹின் கண்ணோ மொட்ட லெவலுக்கு லட்ச லட்சக்கணக்கு கண்ண மினதுனு ஓகே, ஆயிரம் கணக்கு கண்ண மினதுனு ஓகே. கண்டிப்பாக துமி புச புச கிடி மா அவிகினு காய் கிசோ மினத்த யோஜனை கெர்னாக்கோ தும் தும்பிருடைய தும்பிருள்ள நம்பிக்கை தேவி துக்கி தேத்த மென்கானுக்கு அமச்சுடை தி கெரானுடைய அமைப்பு. ஸோ திசனுச வீணு செயல்னு. தே மாதிரி அவினு குரு அவிகினு சேத்த தாம் கெடுதல் ரத்னுக்கு சாத்த பார்வை சொக்கடை கெரமனோ. தெப்ப குரு அவிகினு பூர்வ புண்ணிய ஸ்தானம் சேமனஸ் மெனத்தி தும்பிரி குலதெய்வுடைய அனுகிரகம் மட்டு தி மெயின்கா செயல்னு. வேற்றுமொழி வேற்றுமொழி இனத்தவர் மெனோத்த அவிகினு அன்னஜாதி மென்கானுடைய தொடர்பு அப்பை தி சொக்கடி நஜத்தை திய கழிவுராய். தி எவிகினு யோஜனை கெரி ஒண்டல் சும்மா சார்வால் யோஜனை கெரி தி கெல்வோ. ரே எமாமு சில கும்பராசி மென்கான சில தங்க மட்டும் மெனோர்த்த அஸ்கினா மெனோர்னி ரகசிய தொழில் மெனோன், ரகசிய வருமானம் மெனோன் கலாஸ்கா சட்டத்துக்கு மீறிய தொழில் மெனிஸ் மெனு வாயு. நீ தும்பிரி குடும்பம் சார்ந்த விஷயம் காமன குடும்பம் கல்னாக்கணும் துமி காய்த்து கெரோரானு பந்தே பயலு பில்லலுக்கு இன்னும் கல்னா காய்த்து உண்டு தொழில் கெரக்கொண்டு தெமாமுடி லாபனத்தை தும்கு அவிகினு அப்போக்கோ உண்டு வாய்ப்புஸ்ஸு. ஆனால் முக்கியங்க மெயின்గా మీ సంగునసత விஷயம் காய் மினத்தி கும்பராசிக்கு ராணுகு தெங்க இவனு தசாபுத்தி தெங்கவுடைய கெரான அமைப்பு சொக்கோ ரேசி மினத்தி ஓரளவு தப்சிலி படார் அவ்வாயு உண்டு வாய்ப்பு அப்பை நீ மினத்தி அத்த மீ சங்கத்த விஷயமும் நூறு பர்சன்ட் கண்டிப்பாக சளி திரை. தி தசாபுத்தி செர்க்கனி தும்பருடைய கெராம அமைப்புன்னு செர்க்கனி கெரானுடைய தி கெரான் பிசிரித்த தி கெரானு அடுத்த கெரான் சாத்த பார்வனு தகுண்டான பலாபலனுக்கு துங்க அவிக்கணும் துங்க நேருக்கு மார்கா அவிக்கணும் துங்க சால்த்த ஹோரிசி ஜெயிலே சேமினத்தி கண்டிப்பாக மீ சங்கோத்த அத்த சங்கோத்த விஷயம் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் சளித்திரை. கவனம்గా ஐகுவோ கும்பராசிக்கு ராணுங்கு. అలాగే ఈ பொது பலனுமும் நாற்பது ஐம்பது பர்சன்ட் வச்சு தெமாம் அவிகினும் சில தெங்க அவிகினும் தள்ள பயில் பிரச்சனை கண்டிப்பாக மொட்ட லெவலு ஹொய். சில தெங்க பிரிவு அவக்கணும் வாய்ப்பு ஜுக்கு ஜாக்கிரதை கரணும் கலாஸ்கா. காக இக்கதுரு இக்கது சங்கர்த்த மினத்தி தும்பிர ஒள்ள தப்பு நீ துமி ஞாபகம் தருங்க சல்த்த கெல்லி துங்க உண்டே உண்டே சூழலும் காய்க்கு உண்டே மனஸ்தாபம் தள்ள பெலானு ஹொய் உண்டி பிரிதல் ஹொய்ரிஸ் மினத்தி தீனுக்கு இடிச்சா இடிச்சினி ஹொய்கினு தெமாம் உண்டி வாய்ப்பு தீக்கினு உண்டி ஜித்ரப் ஜுவோக்கும் உண்டி வாட் அமைச்சி சொடை. தீனுக்கு துமி அக்யூரேட்டுக்கு காய் கிசோமின் செயலி பொறுமையாக ரீகினு பொறுமை கடைப்பிடிச்சி அமைதியாக ரீகினு தும்மி கெர தப்பு துமி உணர்ந்தி தெனு தெங்க ஹொல்ல ಏನು தெனு தும்பிரி ஹொல்ல தப்பு நினாக்கோ தும்பிரி துணை ஹொல்ல அவிகினு தப்பு நினாக்கோ காய்கி புரிதலும் அவிகினு ரோ வேறுபாடு ரேத்னு தி புரிஞ்சுடோக்கு காய்க்கு நீ கெரக்கோ உண்டி வாய்ப்பு தேயு தி வாய்ப்பு சொக்குடு விதங்க பயன்படுத்தலே உண்டி எகைச. சப்போஸ் தும்பிரி அமைப்பு, தும்பி தசாபுத்தி, தும்பிரி கெரானுடைய உஜ ஜக்தமும் கெரானுடைய அமைப்பு செர்க்கனி தும்க வேலை செர்க்கனினாச அத்த சங்கத்த பொது பலனு கலாஸ்கி அசோஸ் அவி தொஸ்ஸகால் மர்ச்சிக்கினு ಈ ಒಂಟಿ ವಿಷಯ மட்டும் நூறு பர்சன்ட் கண்டிப்பாக பிரிவினை ஹோக்க வாய்ப்பு ச చలితిரை சில தெங்க மட்டும் கலாசியா தி கவனம் தோலோ தெ பைய ఒక காய் கெருவாய் இக்கதூர் துமி சங்கராஸ் கவனம்గా ரவோ ஜாக்கிரதగా ரவோ மினி மெனராசி காய் கெர மீ தெ மம்டி ரொவோரலோ எகை கெருவாய் மீ உணர்ந்திலிசி. ஆனால் மீ கெரத்த தப்புசு மீ தப்பு உணர்ந்திலிசி மீ மன்னிப்பு புசோரிசி ஆனால் தெ நம்ம ஏத்துலோரினி தல்லோ வந்து பயில் பயில் வந்து தல்லோ மெனோராஸ். ஆனால் அவிகினு ஏத்துலராணி இமாரிச திசஸ்ஸ மொக ஜீவனமில்ல கொரிசி தெங்க ஜீவக்கோவேனு பிரோனி திசசி ரேம்னத ஆயிரம் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பஞ்சாயத்து பூரா சலை. ஆனால் அவிகினு தும்புடைய அமைப்பு சொக்கோ ரேத் மட்டும் மூதி அவிகினு சலை தும்க்கு கெரான அமைப்பு தசாபுத்தி சொக்கோ நிமினஸ்மினதி கண்டிப்பாக பிரிவினை கன்ஃபார்ம். தெப்போ தெக அடுத்து பிரிவினை ஹோஸ்மின ஓகே மினி ஹெல்லி ஹோன வேற வாட் நீ விதி எஸ் தெக ஹொல்லப்படி அடுத்த காய் கெரத்த மனதை அடுத்த கட்டம் நோக்கி தும்மி ஜானோமணி மீ மெல்லோர்த்த ஏ மீ மெனோக்கா ஓர்த்த. சரி காய் கெருவாய் சொக்கடுடைய அமைப்பு ரீகினு சலத்தங்கோ தெங்கோட வாய்ப்பு சேமன் ஒருசா திமார் தங்கோ காய் கெருவாய் பரிகாரம் பண்ணது குலதெய்வ தயவு செய்து குலதெய்வ பரிகார் கெரோ குலதெய்வ உஜ்ஜிகினு மண் மண்டி தவி தெகலத்த அவிகினு வாழ்க்கை மனத்த ஜித்ரோ பீம் மவோ தீய தும்க அவிகினு மொட்டை வண்டி பரிகாரகார் ஹை மெயின் எகைய ராகு கேது வழிபாடு கம்பல்சரி பய கலாஸ்கா. ஆனால் ఈ గెరాన அமைப்பு லெக்காவு சேஸ்மின கும்பராசிக்கிறான்னு பொறுத்த வரைக்கும் தும்பிரு ஹொல்ல தொண்ணூறு பர்சன்ட் தப்பு ராய் காணி தும்பிரி துணை ஹொல்ல தல்லர் பயில் ஹொல்ல தப்பு ராயி அத தப்பு ரானா பயில் ரே தல்ல ஹொல்ல தப்பு ரானா చొక్కడు புரிஞ்சுலோ தல்லர் பயில் ஹொல்ல தப்பு ரானா பயில் ரே தல்ல ஹொல்ல தப்பு ரானா தி மெயின்గా புரிஞ்சுலோ செயலினு தே தகுந்த மாதிரி குலதெய்வ வழிபாடுன்னு ராகு கேது வழிபாடு கம் మొన్నారుగా కెరో. ஆனா தெமாம்னுக்கு தும்மி அவிகினு ನಾವು ಧರುಮ್ மிரிகினு தும்மி காம் கெத்தியாஸ்ம தும்மி ஜித்ரோப்பு ஜீரோஸ் மெனத்தம் முடிவு கெல்லுவோ சங்கோரிஸ்மினி தும்மி தப்புగా హటులుంగను கண்டிப்பாக வேலை செர்க்கணி தும்பி அமைப்பு செர்க்கணி மினத்தி நூறு பர்சன்ட் சலை மீ சங்கத்தை நீ மினத்தி பொது பலன் மாதிரி சலிக்கினும் கோணித்தி ஒன்ட்ட அவிக்கினும் துங்கொண்டு வாய்ப்பு அப்படி மினத்தை மெல்லிக்கினும் ஸ்ரீ சர ஸ்ரீ நாகசக்தி கருமாருடைய அம்மா ஆசீர்வாத் தும்க கண்டிப்பாக அப்புனமணி மீ பாய் பொல்லொருத்த ఈ வருஷம் చొక్కబడిగా தும்மி அவிக்கினும் பிரிஞ்சேத்தனும் ஒட்டு சென்னோமணி மீனும் பாய் பொல்லுஸ்மினி மெல்லி அடுத்த பதிவும் தெக்கிலனி. நமஸ்காரம்.